திருமணமாகி பிள்ளைப்பேறு இல்லாதவர்கள் உயர்ந்த சஷ்டி விரதத்தில் இருந்தால் அவர்களுடைய அகப்பையான கருப்பையிலே கரு வரும், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்கின்ற நம்பிக்கைத்தான் நம்மை வழிபடச் செய்தது. ஒரு நாளைக்கு 108 முறை ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா எழுதுங்கள், அதுவே உங்கள் வாழ்க்கையை உய்விக்கும் உலர் மந்திரம் என்றார்கள். நாள்தோறும் நாம் பெரிய புராணம், ராமாயணம், பகவத்கீதை, ஞான மலர்கள் என்று ஒவ்வொரு சரித்திரமாகவும் ஞானிகளுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் மகா உன்னதமான நம்பிக்கைத்தான் இறை வழிபாட்டின் நாதம் என்பதை பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் மகர சங்கராந்தி மகர ஜோதி சமயத்தில் மட்டும் சபரிமலை திறந்திருக்கும். பிறகு விஷு கனிக்கு இருந்தது. இப்போது ஒவ்வொரு மாதமும் முதல் 5 கிழமை பிரதிஷ்டி தினம், விஷு போன்ற பல்வேறு நாள்களில் இந்த கோயில் திறக்கப்பட்டு பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுகின்றன. அப்படி சபரிமலைக்கு செல்கின்றவர்கள் பிள்ளை வரம் இல்லாதவர்களுக்காக வேண்டி மணி கட்டி அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சொல்கிறார்கள். காரணம் என்ன? அங்கு மணி ஓசை எழுப்புவது போல பிள்ளைப்பேறு இல்லாதவர்கள் குடும்பத்தில் பிள்ளை சத்தம் உருவாகும் என்கின்ற நம்பிக்கை தான் அவர்களை மணி கட்ட வைக்கிறது. உங்களுக்கு தெரியும், முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி பெருவிழா. அதில் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். திருமணமாகி பிள்ளைப்பேறு இல்லாதவர்கள் உயர்ந்த சஷ்டி விரதத்தில் இருந்தால் அவர்களுடைய அகப்பையான கருப்பையிலே கரு வரும், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்கின்ற நம்பிக்கை தான் நம்மை வழிபடச் செய்தது. தஞ்சாவூர் பக்கத்தில் திருக்கருகாவூர் கற்பக ரட்சாம்பிகை என்று இருக்கும். திருமணமாகி பிள்ளைப்பேறு இல்லாதவர்கள் அந்த கோவிலுக்கு கணவன் மனைவியாக சென்று படிநிலைகளை தூய்மைப்படுத்தி மாக்கோலமிட்டு அங்கு தரக்கூடிய நெய் பிரசாதத்தை வாங்கி வந்து ஒரு மண்டலம் உண்டால் அவர்களுக்கு பிள்ளைப்பேறு கிடைக்கிறது என்கின்ற நம்பிக்கை இந்த மண்ணில் இன்றும் உள்ளது. பிரதோஷ காலம். பிரதோஷ காலத்தில் வழிபட்டால் நம்முடைய தோஷம் நீங்குவதாக ஐதீகம். சங்கடஹர சதுர்த்தி, நம்முடைய சங்கடங்களையெல்லாம் தீர்க்கக்கூடிய விநாயகனுக்கு ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியிலும் மோதகம் வைத்து நம்முடைய வேண்டுதலை வைத்தால் வழிபாடு நடைபெறுகிறது. இது எதை காட்டுகிறது என்றால், இறைவன் மீது மனிதன் கொண்ட பக்தி, பக்தியின் மீது நமக்கு கிடைக்கக்கூடிய பரிசாக இவற்றையெல்லாம் இருந்தாலும் கூட இவற்றிற்கு அடிநாதமாக இருப்பது நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. நான் ஏற்கனவே ஒரு முறை சொன்னேன், ராப்பத்து பகல் பத்து நடக்கக்கூடிய பூலோக வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய ரங்கனை சேவித்து ஒரு கணவனும் மனைவியும் வருத்தமோடு வருகின்றார்கள், பிள்ளை பேறு இல்லை என்று. ரங்கனும் சொல்லிவிட்டான், விதிப்படி உங்களுக்கு பிள்ளை என்று. இதை கேள்விப்பட்ட ரங்கனுடைய பரமபக்தர் நாரதர் சொன்னார், அவர் யார் சொல்வதற்கு, நான் சொல்கின்றேன். நம்பிக்கையோடு இல்லம் திரும்பி ஒரு நாளைக்கு 108 முறை ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா எழுதுங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கையை உய்விக்கும் உலர் மந்திரம் என்றார்கள். இல்லத்திற்கு வந்தோம். நாள்தோறும் நாம் நாராயண மந்திரத்தை எழுதினோம். எங்கள் அறியாமல் பிள்ளை பேர் நடந்தது. ராமச்சந்திரமூர்த்தி என்று பெயர் வைத்து முடிகாணிக்கை செய்து ஜடாரியால் ஆசீர்வாதம் வாங்கி திருநீர் பிரசாதம் பெற்று நாங்கள் நின்றபோது எங்கள் கண்முன்னே பெருமாள் தோன்றி சொன்னார், இப்போதும் சொல்கின்றேன், விதிப்படி உங்களுக்கு பிள்ளை கிடையாது. ஏன் பிள்ளை கொடுத்தேன் என்றால், என்னை வணங்கிவிட்டு நீங்கள் செல்கின்ற போது என்னுடைய பரமபக்தர் நாரதர் சொன்னார், அவர் யார் சொல்வதற்கு, நான் சொல்கின்றேன், நம்பிக்கையோடு வேண்டுங்கள் என்று. இந்த நாராயணன் வாக்கு பொய்த்தாலும் பொய்க்குமே தவிர என்னை நாள்தோறும் நம்பிக்கையோடு உச்சரிக்கக்கூடிய நாரதர் வாக்கு பொய்த்துவிடக்கூடாதே என்பதற்கு தந்தேன் என்றார். நான் மீண்டும் சொல்கின்றேன், ஒரு உபன்யாசம் செய்கின்றவர்கள், ராமநாமத்தை உச்சரிக்கின்றவர்கள், ஹரிகதா சொல்கின்றவர்களுடைய நாவிற்கு அவ்வளவு வலிமையும் சக்தியும் உண்டு என்பதால் புறம் கூறுவதை நாம் தவிர்த்துவிட்டு அகத்தில் ஆண்டவன் பெருமையை பேசக்கூடிய மறை நூல்களை படித்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் ஆண்டவனுடைய அருள் கிடைக்கும். கங்கையிலும் காசியிலும் கோதாவரியிலும் ராமேஸ்வரத்திலும் குளித்து முடித்து ஆண்டவனை வழிபடுவதால் எந்த நன்மையும் கிடையாது. காரணம், நாம் மனதால் நம்பிக்கை குளியல் குளிக்க வேண்டும். நம்முடைய பாவம் போய்விட்டது, எதிர் வீட்டுக்காரன் அண்டை வீட்டுக்காரனும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று உணர்வு பூர்வமாக என்றைக்கு நினைக்கிறோமோ அதுதான் இறைநிலையின் உச்சத்திற்கு கொண்டு போகும். அந்த நம்பிக்கைதான் நம் வாழ்க்கையில் ஒளி தீபம் ஏற்றக்கூடிய ஆனந்த விளக்கு. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.